Welikada படுகொலைக்கும் நீதி வேண்டும், செல்வம் அடைக்கலநாதன். சபையில் மறுக்கப்பட்ட உறுப்புரிமை கொந்தளித்து அர்ச்சுனா எம்பி. தாயின் கருவறையிலேயே வைத்து கொலை செய்தார்கள், தமிழின படுகொலையின் நத்தாட்சி, கோடீஸ்வரர். சகோதரத்துவ தினத்தினை முன்னிட்டு யாழ் வரும் சிங்களவர்கள். நாட்டை சூழவுள்ள கடற்பிராந்தியங்களுக்கு விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. குருக்கல் மடம் மனித புதைக்குழி நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு. மஹிந்தவின் பாதுகாப்புக்கு அரசாங்கம் பொறுப்பு, நலிந்த ஜயதிஸ்ஸ வெளியிட்ட தகவல். வடக்கு கிழக்கு மக்கள் எழுச்சி, சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்திய பாரிய போராட்டம். இறுதி யுத்தத்தில் சரணடைந்தவர்கள் தொடர்பில் ஐநாவிற்கு சென்ற பரிந்துரை. விடுதலை நீர் தந்து தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை நோக்கிய பயணத்தில் இணையுங்கள், வேலன் சுவாமி. கருப்பு ஜூலை ஆவணப்படுத்தல், பாதிக்கப்பட்டவர்கள் விவரங்கள் தெரிந்தவர்கள் தொடர்பு கொள்ளுமாறு கனேடிய தமிழர் பேரவை வேண்டுகோள்.
தொடர்வது விரிவான செய்திகள். அனுர அரசாங்கம் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் மற்றும் வேறு சில படுகொலைகள் தொடர்பாக தற்போது விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. அதேபோல் வெலிக்கடையில் நடந்த தமிழ் இனத்துக்கு எதிரான கொடூரமான படுகொலைகள் தொடர்பிலும் விசாரணைகள் அவசியம் என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் இன்று சபையில் தெரிவித்தார்.
மாதம் ஜூலை மாதம் வெலிக்கடை சிறையிலே படுகொலை செய்யப்பட்ட மாதம். அதை இந்த அரசு விசாரணை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அது சம்பந்தமாக சில கருத்துக்களை சொல்லலாம் என்று விளைகின்றேன். தமிழினத்தின் விடுதலைக்காக உரிமைக்காக முதலிலே ஆயுதம் எடுத்து போராடிய தலைவர் தங்கத்துரை, தளபதி குட்டிமணி போன்றோர் பருத்தித்துறை மணற்காடு கடற்கரை 1989 சித்திரை மாதம் 5ஆம் தேதி, 1981 4ஆம் மாதம் 5ஆம் தேதி இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டார்கள். 1983 ஜூலை மாதம் 25 மற்றும் 27ஆம் திகதிகளில் மொத்தம் 53 பேர் தமிழ் அரசியல் கைதிகள் பொதுமக்கள் என கொடூரமாக சிங்கள காடையர்களால் கொல்லப்பட்டார்கள். இதற்கு போலீஸ், சிறை காவல் அதிகாரிகள் எல்லோரும் உடந்தையாக இருந்தார்கள். குட்டிமணி உட்பட பலரின் கண்கள் பிடுங்கி எடுக்கப்பட்டது. இரண்டு நாட்கள் தொடர்ந்து இந்த படுகொலை நடைபெற்று கொண்டிருக்கின்ற சூழலிலே தலைவர் தங்கத்துரை, தளபதி குட்டிமணி, ஜெகன், நடேசதாசன், தேவன், சிவபாதம், Srikumar, Mariyampillai, Kumar, Kumara Kulasingam மற்றும் டாக்டர் ராஜசுந்தரம் உட்பட 53 பேர் படுகொலை செய்யப்பட்டார்கள். 1982இல் குட்டிமணி வட்டுக்கோட்டை எம்பியாக நியமனம் செய்யப்பட்டார். அந்த சமயம் சிறைச்சாலை அதிகாரிகள் அவரை விடுதலை செய்யவில்லை என்பதை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். இந்த தருணத்திலே எங்களுடைய தலைவர் தங்கத்துரை குட்டுமணி ஆக்கள் நீதிமன்றத்திலே ஆற்றிய உரையை நான் இங்கு சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். நாம் வன்முறை மீது காதல் கொண்டவர்களோ அதே போன்ற நோயினால் பாதிக்கப்பட்ட மன நோயாளிகளோ அல்ல. உரிமை மறுக்கப்பட்ட ஒரு இனத்தின் விடுதலைக்காக போராடும் உண்மையான போராளிகள். இது எங்களுடைய தலைவர் ஸ்தாபகர் தமிழீழ விடுதலை இயக்கத்தின் ஸ்தாபகரான தங்கத்துரை தலைவர் அவர்கள் ஆற்றிய உரை. தளபதி குட்டுமணி அவர்கள் நீதிமன்றத்தில் ஆற்றிய உரையை, ஒரு குட்டுமணி தூக்கில் போடுவதன் மூலம் ஆயிரம் ஆயிரம் குட்டுமணிகள் உருவாவார்கள், உங்களால் அதை தடுக்க முடியாது என்பதை நிதர்சனமாக அவர் சொல்லி முடித்தார். அது 83இலே எங்களுடைய இளைஞர்கள் யுவதிகள் அந்த ஆயுதம் போராட்டத்தை ஆதரித்து களமிறங்கியதை அவருடைய அந்த உரை பறைசாற்றுகின்றது. இந்த திட்டமிட்ட இனப்படுகொலையினால் 1983 கருப்பு ஜூலை 2000 ஆண்டு தமிழர்கள் கொழும்பிலே கொலை செய்யப்பட்டார்கள். 4000க்கு மேல் தமிழ் கடைகள் அழிக்கப்பட்டன. இந்த மாதம் தமிழீழ விடுதலை இயக்கம் தமிழ் தேசிய வீரர்கள் மாதமாக பிரகடனப்படுத்தி அதை நினைவு கூறுகிறது. இந்த அரசாங்கம் உடனடியாக இதற்கு ஒரு விசாரணையை செய்ய வேண்டும். ஏனென்றால் இந்த படுகொலை என்பது எங்கு வெலிக்கடையிலே நடந்தது, கண்கள் பிடுங்கப்பட்டது, சித்திரவதை மூலம் படுகொலை செய்யப்பட்டார்கள், எங்கே புதைக்கப்பட்டார்கள் என்பதை அறிய முடியாமல் இருக்கிறது. ஆகவே இந்த பழைய கொலைகளை, உயிர்த்த ஞாயிறு கொலைகள், இப்படி பல கொலைகளை விசாரிக்கின்ற முற்படுகின்ற அரசு இந்த வெலிக்கடை படுகொலை, நான் நினைக்கின்றேன் JR காலத்திலே இது நடைபெற்றது. ஆகவே இந்த விடயத்தை விசாரிக்க வேண்டும் என்று நான் இச்சந்தர்ப்பத்திலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
சகோதரத்துவ தினத்தினை முன்னிட்டு நாளைய தினம் புதன்கிழமை சோசலிசம் இளைஞர் சங்கம் யாழ் டேர்பி புகையிரதத்தில் நாளைய தினம் யாழ்ப்பாணத்துக்கு வருகை தர உள்ளனர்.
தேசிய ரீதியிலே மேற்கொள்ளப்படுகின்ற இந்த சகோதரத்துவ தினமானது இம்முறை யாழ்ப்பாணத்தை நோக்கியதாக மேற்கொள்ளப்பட இருக்கின்றது.
இந்த தினமானது முற்றுமுழுதாக சோசலிச இளைஞர் யூனியன் என்று சொல்லப்படுகின்ற ஒரு கட்டமைப்பினால் மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. இவர்கள் தேசிய மக்கள் சக்தியினுடைய ஒருங்கிணைந்த ஒரு கட்டமைப்புக்குள் இருக்கின்ற ஒரு அமைப்பாக இருக்கின்றோம். அந்த வகையில் இந்த சகோதரத்துவ தினம் என்பது நாளைய தினம் காலை 6 மணிக்கு கொழும்பிலிருந்து யாழ்தேவி புகையிரதம் வழியாக எங்களினுடைய சகோதரர்கள் கொழும்பிலிருந்து புறப்பட்டு தொடர்ச்சியாக முக்கியமான புகையிரத நிலையங்கள் என்று சொல்லப்படுகின்ற குருநாகல், அனுராதபுரம், வவுனியா வழியாக யாழ்ப்பாணம் வரை தொடர்ந்து பயணித்து இந்த யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்தை வந்தடைந்து இங்கே யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்திலே புத்தகங்களை புகையிரத நிலைய நூல் நிலையத்துக்காக கையளித்து கொண்டு அந்த நிகழ்வு மாலை யாழ்ப்பாணத்தில் அமைந்திருக்கின்ற ட்ரிம்மர் மண்டபத்திலே எங்களினுடைய சகோதரர்கள் மற்றும் தென்னிலங்கையிலிருந்து வருகின்ற சகோதரர்கள் இணைந்ததாக இந்த தினமானது மேற்கொள்ளப்பட திட்டமிடப்பட்டிருக்கின்றது. அதனுடைய தொடர்ச்சியாக நாளை மறுதினம் காலை அனலை தீவில் இருக்கின்ற ஒரு ஆரம்ப பாடசாலை ஒன்றில் அந்த மாணவர்களுக்கான சில உதவி திட்டங்கள் நட்புறவு அடிப்படையில் மேற்கொள்ளப்பட இருக்கின்ற அதே நேரம் அனலை தீவிலே தென்னங்கன்றுகள் நாட்டப்பட்டு இந்த 2025ஆம் ஆண்டினுடைய இந்த சகோதரத்துவ தினமானது விமர்சையாக அனுஷ்டிக்கப்பட இருக்கின்றது. இந்த சகோதரத்துவ தினம் என்பது எதற்காக அனுஷ்டிக்கப்படுகின்றது என்பது தொடர்பாக சிந்திப்போமாக இருந்தால் எங்கள் அனைவருக்கும் தெரியும், இந்த நாட்டில் ஏற்பட்ட இந்த முரண்பாடு 1981ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் திகதி ஆசியாவினுடைய மிக பிரபல்யமானதும் முக்கியத்துவமானதும் முதன்மையானதும் இலங்கையினுடைய, அதிலும் குறிப்பாக யாழ்ப்பாணத்தினுடைய, அதிலும் தமிழர்களினுடைய அடையாளமாக கருதப்படுகின்ற இந்த யாழ்ப்பாண நூல் நிலையத்தினுடைய எரிப்போடு ஆரம்பமாகி அது பின்னர் 1983ஆம் ஆண்டுகளில் மிகப்பெரிய இனக்கலவரமாக மாறி அதனுடைய விளைவுகளினால் பல்வேறு வகையான உடைமை இழப்புகள், உயிரிழப்புகள் ஏற்பட்டது நாங்கள் அனைவரும் அறிந்தது. அதைத்தான் 1983ஆம் ஆண்டில் ஏற்பட்ட அந்த கலவரத்தின் தொடர்ச்சியாக கருப்பு ஜூலையாக அது அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருக்கின்ற இந்த நிலையிலே இந்த சோசலிச இளைஞர் கழகம் என்பது 2008ஆம் ஆண்டிலிருந்து இந்த ஜூலை மாதத்திலே 23ஆம் திகதியில் சகோதரத்துவ தினத்தினை இலங்கை முழுவதுமாக மேற்கொண்டு வருகின்றார்கள். அதனுடைய நோக்கம் பல்வேறு வகையான அரசியல், மதம், இனம் சார்ந்த காரணங்களினால் தமிழர், சிங்களவர்கள், முஸ்லீம், பேகர், மலே என்று சொல்லி பிரித்து வைக்கப்பட்டிருக்கின்ற இந்த இனங்களினுடைய பிரிப்புக்கு மத்தியில் ஒரு இணைப்பை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற ஒரு நோக்கத்திற்காகத்தான் இந்த தினமானது சகோதரத்துவம் தினம் என்கின்ற பெயரில் 2008ஆம் ஆண்டிலிருந்து மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகின்றது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாகத்தான் இந்த ஆண்டும் இந்த நிகழ்வு மேற்கொள்ளப்பட்டு கொண்டிருக்கின்றது. அதனுடைய மிக முக்கியமான நோக்கம் இனிவரும் காலங்களில் இவ்வாறான தமிழ், சிங்கள, முஸ்லீம், பேர்கர்ஸ், அதே மாதிரி மலை என்று சொல்லப்படுகின்ற இனம் சார்ந்தோ மதம் சார்ந்தோ சாதி சார்ந்தோ எந்த விதமான பிரிப்புகளும் இல்லாத ஒருங்கிணைந்த மக்களாக மனிதாபிமானத்தோடு சகோதரத்துவத்தோடு பயணிக்க வேண்டும் என்கின்ற ஒரு ஒற்றை நோக்கத்தை வெளிப்படுத்தும் வகையாக இந்த நாட்டின் முதுகெலும்பாக கருதப்படுகின்ற இளைஞர்களினால் அவர்களினுடைய கட்டமைப்பாக இருக்கின்ற இந்த சோசலிச இளைஞர் கழகத்தினால் இந்த செயற்பாடு மேற்கொள்ளப்பட்டு கொண்டு வருகின்றது. அந்த வகையில் இந்த முரண்பாடுகள் எவ்வாறு உருவாகியது என்பது அதற்கு ஏற்கனவே சொல்லப்பட்டது போல எங்களினுடைய கல்வியின் அடையாளமாக இருந்த யாழ்ப்பாண நூல் நிலையம் எரிக்கப்பட்டது மட்டுமல்லாது பல்வேறு வகையான இடங்களில் பல்வேறு வகையான இன கலவரங்கள் தூண்டப்பட்டிருந்தது. அதற்கு பிரதான காரணம் ஒரு சில குடும்பங்கள், ஒரு சில சமூகங்கள் அனைத்து வசதிகளையும் வாய்ப்புகளையும் கொண்டு இந்த நாட்டில் வாழ்ந்திருக்கின்றார்கள். அவர்கள் தாங்கள் தொடர்ச்சியாக அதே தன்மையோடு வாழ வேண்டுமாக இருந்தால் கீழே இருக்கின்றவர்கள் என்று சொல்லிக் கொள்கின்ற தினமும் தங்களினுடைய வாழ்வாதாரத்துக்காக போராடுகின்ற, கல்விக்காக போராடுகின்ற, தொழிலுக்காக போராடுகின்ற மக்களின் மத்தியில் ஓர் பிரச்சனையை ஏற்படுத்துவதன் வழியாக தங்களினுடைய அரசியல் ஸ்திரத்தன்மையை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் தான் இந்த நாட்டில் பல்வேறு வகையான கலவரங்கள், இன பிரச்சினைகள் இடம்பெற்று வந்திருக்கின்றன. இவை இவ்வாறு தொடருவது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாதது. எங்களினுடைய அடுத்த தலைமுறையாகிய சந்ததிக்கு இந்த நாடு ஒரு அமைதியானதும் ஆரோக்கியமானதுமான வளமான ஒரு வாழ்க்கை சூழலை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டும் என்கின்ற வகையில் இந்த அரசாங்கம் அமைவதற்கு மிக முக்கியமான காரணமாக இருந்தவர்களாகிய இந்த சோசலிச இளைஞர் கழகமும் இணைந்து இந்த செயற்பாட்டினை மேற்கொண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே கூறியது போல அதனுடைய ஆரம்ப நிகழ்ச்சி நாளை முதல் தொடங்கி நாளை மறுதினம் வரையும் இடம்பெற இருக்கின்றது. அந்த வகையில் யாழ்தேவி புகையிரதத்தில் 200க்கும் மேற்பட்ட சகோதர இன சகோதர மொழி பேசுகின்ற மக்கள் யாழ்ப்பாணத்தை நோக்கி பயணிக்க இருக்கின்றார்கள். அவர்களினால் யாழ்ப்பாணம் புகையிரத நிலையத்தில் வரவேற்பு அளிக்கப்பட்டு ரிம்மர் மண்டபத்திலே தொடர்ந்து கலாச்சார மற்றும் ஏனைய நிகழ்வுகள் இடம்பெற்று இந்த சகோதரத்துவ தினமானது இனிதே ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது.
கிளிநொச்சி தர்மபுரம் போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கல்மடு குளத்தின் கீழ் உள்ள பிரதான ஆறான நெத்திலி ஆறு பகுதியில் அண்மை காலமாக பெருமதிமிக்க பல வகை மரங்கள் சட்டவிரோதமான முறையில் வெட்டப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இரவு வேளைகளில் எந்தவித அனுமதியுமின்றி மரங்கள் அழிக்கப்பட்டு கொள்ளையிடப்பட்டு வருவதுடன் அப்பகுதியில் உள்ள ஆற்றிலும் சட்டவிரோதமான முறையில் மணல் அகழ்வு இடம்பெற்று வருகின்றது. அத்துடன் நெற்செய்கை மேற்கொள்ளப்படும் வயல் நிலங்களிலும் பல அடித்தளத்திற்கு தோண்டப்பட்டு மணல் அகழ்வு இடம்பெறுவதாகவும் அப்பகுதியில் வாழும் விவசாயிகள் கிராம அலுவலருக்கு முறைப்பாடு செய்துள்ளனர். இன்றைய தினம் தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி எம் திசநாயக்க, கிராம அலுவலர், கிராம மட்ட அமைப்புகள், கண்டாவளை பிரதேச செயலக அபிவிருத்தி உத்தியோகத்தர்கள் உள்ளிட்டு இணைந்து அப்பகுதியில் இடம்பெறும் சட்டவிரோத செயற்பாடுகள் தொடர்பாக நேரில் சென்று பார்வையிட்டனர். இதுபோன்ற செயற்பாடுகள் இனிவரும் காலங்களில் இடம்பெறாது இருப்பதற்கு 0718592122 எனும் தனது பிரத்யேக தொலைபேசி இலக்கத்தினூடாக எந்த வேளையிலும் தம்மை தொடர்பு கொண்டு முறையிடுமாறு தர்மபுரம் போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி தெரிவித்தார். எந்தவித குற்ற செயல்கள் இடம்பெற்றாலும் உடன் தெரிவிப்பதன் மூலம் குற்ற செயல்களை கட்டுப்படுத்த முடியும் எனவும் இரவு வேளைகளில் கண்காணிப்பு நடவடிக்கைகளை மேற்கொண்டு நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்தார்.
கற்பிட்டியிலிருந்து மன்னார் ஊடாக காங்கேசன்துறை வரையிலும் அம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையிலான கடற்பிராந்தியங்களுக்கும் சிவப்பு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது.
இந்த கடல் பகுதிகளில் காற்றின் வேகம் சில நேரங்களில் 60 முதல் 70 கிலோமீட்டர் வரை அதிகரிக்கக்கூடும் என்று வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்துள்ளது. இதன் காரணமாக கடற்பகுதிகள் சில நேரங்களில் கொந்தளிப்பாக இருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் எதிர்வரும் 24 மணித்தியாலத்துக்கு கற்பிட்டியிலிருந்து மன்னாரூடாக காங்கேசன்துறை வழியாக மன்னார் வரையிலும் அம்பாந்தோட்டையிலிருந்து பொத்துவில் வரையிலான கடற்பிராந்தியங்களுக்கும் செல்ல வேண்டாம் என கடற்தொழிலாளர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். இதேவேளை நாட்டின் பல பகுதிகளில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. அதன்படி மேல் சப்ரகமுவ மற்றும் மத்திய மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் இடைக்கிடையில் மழை பெய்யக்கூடும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது.
குருக்கள் மடம் மனித புதைகுழியை அகழ்வாராய்ச்சி செய்வதற்கான திருத்தப்பட்ட வரைவு திட்டத்தை சமர்ப்பிக்குமாறு கொழும்பில் உள்ள ஆலோசகர் நீதித்துறை மருத்துவ அதிகாரிகளுக்கு களுவாஞ்சிக்குடி நீதவான் நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
கடந்த 1990ஆம் ஆண்டு டிசம்பர் 7ஆம் தேதி அன்று ஹஜ் யாத்திரையை முடித்துக் கொண்டு வீடு திரும்பும் யாத்திரிகர்கள் மற்றும் வர்த்தகர்களை கடத்தியமை, கட்டாயமாக காணாமலாக்கப்பட்டவை மற்றும் கொன்று புதைத்ததாக கூறப்படும் வழக்கு நீதிமன்றத்தில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. முந்தைய விசாரணையில் நீதிமன்றத்தில் முன்னிலையாகுமாறு சட்டமா அதிபர், காணாமல் போனோர் அலுவலகம் மற்றும் களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி ஆகியோருக்கு மாஜிஸ்திரேட் சம்மன் அனுப்பியிருந்தார். அதன்படி காணாமல் போனோர் அலுவலகத்தின் சட்ட பிரதிநிதிகளும் போலீஸ் தலைமை அதிகாரியும் நேற்று நீதிமன்றத்தில் முன்னிலையாகினர். இருப்பினும் சட்டமா அதிபர் சார்பாக யாரும் முன்னிலையாகவில்லை. காணாமல் போனோர் அலுவலகத்தை பிரதிநிதித்துவப்படுத்தும் சட்டத்தரணி குருக்கல் மடம் மனித புதைக்குழி முறையாக தோண்டப்பட வேண்டும் என்ற தனது நிலைப்பாட்டை அலுவலகம் தொடர்ந்து நிலைநிறுத்துவதாக நீதிமன்றத்தில் தெரிவித்தார். குருக்கல் மடத்தில் சந்தேகத்திற்கிடமான இடத்தை அகழ்வாராய்ச்சி செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டால் தங்கள் அலுவலகம் பார்வையாளர்களாக செயல்பட தயாராக இருப்பதாக சட்டத்தரணி மேலும் குறிப்பிட்டுள்ளார். மேற்படி சமர்ப்பிப்பை கருத்தில் கொண்டு குருக்கல் மடம் மனித புதைக்குழியை அகழ்வாராய்ச்சி செய்வதற்கான திருத்தப்பட்ட வரைவு திட்டத்தை சமர்ப்பிக்குமாறு கொழும்பில் உள்ள ஆலோசகர் நீதித்துறை மருத்துவ அதிகாரிக்கு நீதவான் உத்தரவிட்டார். மேலும் அடுத்த விசாரணையின் போது சட்டமா அதிபர் கட்டாயம் முன்னிலையாக வேண்டும் என்றும் நீதிமன்றம் உத்தரவிட்டது.
முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு மட்டுமல்ல குடிமக்களின் பாதுகாப்புக்கும் அரசாங்கம் பொறுப்பு என அமைச்சரவை ஊடக பேச்சாளர் அமைச்சர் நளிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார்.
முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவின் பாதுகாப்புக்கு அரசாங்கம் பொறுப்பா என்பது குறித்து இன்று நடைபெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் எழுப்பப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கும் போது அமைச்சர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் தெரிவிக்கையில், தற்போதுள்ள முன்னாள் ஜனாதிபதிகள் மற்றும் அவர்களது குடும்பங்கள் குறித்து நாங்கள் ஒரு பொதுவான முடிவை எடுத்துள்ளோம். முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு மட்டுமல்ல, குடிமக்களின் பாதுகாப்பிற்கும் அரசாங்கத்துக்கு பொறுப்பு உள்ளது. இது தொடர்பில் பாதுகாப்பு சபையில் தொடர்ந்து விவாதிக்கப்படுகின்றது. இவ்விடயம் தொடர்பிலான புலனாய்வு அறிக்கைகள் மற்றும் பாதுகாப்பு அறிக்கைகள் ஆராயப்பட்டு வருகின்றன என்று குறிப்பிட்டுள்ளார்.
இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்டதாக கூறி தமிழ்நாட்டைச் சேர்ந்த 4 இந்திய மீனவர்கள் இலங்கை கடற்படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ராமேஸ்வரத்தை சேர்ந்த இந்த மீனவர்கள் தலைமன்னார் தனுஷ்கோடி இடையிலான கடற்பரப்பில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போது கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களுடன் இருந்த மீன்பிடி படகும் கைப்பற்றப்பட்டுள்ளது. கைது செய்யப்பட்டவர்களை மன்னார் கடற்படை முகாமுக்கு அழைத்து சென்று விசாரணை நடத்தப்பட்டு வருவதாகவும் பின்னர் அவர்களை மன்னார் மீன்வளத்துறை அதிகாரிகளிடம் ஒப்படைக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்றும் கடற்படை ஊடக பேச்சாளர் தெரிவித்துள்ளார். இந்த ஆண்டு ஜனவரி மாதம் இதுவரையில் 25 படகுகள் மற்றும் 185 மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்யப்பட்டுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தின் ஏற்பாட்டில் சர்வதேச நீதி பொறிமுறையை வலியுறுத்தி எதிர்வரும் சனிக்கிழமை வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் பாரிய மக்கள் போராட்டம் ஒன்று முன்னெடுக்கப்பட உள்ளது.
வடக்கு கிழக்கின் 8 மாவட்டங்களிலும் சனிக்கிழமை காலை 10 மணியளவில் முன்னெடுக்கப்படவுள்ள குறித்த போராட்டமானது யாழ்ப்பாணத்தில் செம்மடி மனித புதைக்குழி பகுதியிலும், முல்லைத்தீவில் மாவட்ட செயலகத்திற்கு அருகாமையிலும், கிளிநொச்சியில் கந்தசுவாமி ஆலயத்திற்கு அருகாமையிலும், வவுனியாவில் புதிய பேருந்து நிலையத்திற்கு அருகாமையிலும், மன்னாரில் நகர் பகுதியிலும், அம்பாறையில் திருக்கோவில் பகுதியிலும், மட்டக்களப்பில் காந்தி பூங்கா பகுதியிலும், திருகோணமலையில் சிவன் கோவில் பகுதியில் நடாத்த திட்டமிடப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
குறித்த போராட்டம் தொடர்பாக வடக்கு கிழக்கு சமூக இயக்கத்தினால் வெளியிடப்பட்டுள்ள ஊடக அறிக்கையில் பின்வருமாறு குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கையில் மனித குலத்திற்கு எதிராக இடம்பெற்ற வன்முறைகள் மற்றும் போர்க்குற்றங்கள் தொடர்பாக எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஐநா மனித உரிமை பேரவையில் எடுக்கப்படும் இலங்கை தொடர்பான தீர்மானம் வலுப்பெறும் வகையில் மேற்கொள்ளப்படுவதற்கு மக்கள் போராட்டத்தினை மேற்கொள்ள வேண்டிய சூழ்நிலைக்கு தமிழ் மக்களாகிய நாங்கள் தள்ளப்பட்டுள்ளோம். குறிப்பாக இலங்கை தொடர்பான விடயம் ஐநா மனித உரிமை பேரவையில் நிகழ்ச்சி நிரலில் வைக்கப்பட்டு காலந்தோறும் புது புது தீர்மானங்கள் இலங்கை அரசின் இணை அனுசரணையுடன் மேற்கொள்ளப்பட்டுக் கொண்டே செல்கின்றது. இன்றைய வரை இத்தீர்மானங்களூடாக குறிப்பாக வடக்கு கிழக்கில் பாதிக்கப்பட்ட தமிழ் மக்களுக்கு எந்த நன்மைகளும் கிடைத்ததில்லை. இவ்வாறானதொரு சூழ்நிலையில் இலங்கையின் அரசியல், பொருளாதாரம் மற்றும் மனித உரிமைகள் தொடர்பான விடயங்களை அவதானிப்பதற்காக அண்மையில் இலங்கைக்கு வருகை தந்த ஐநா மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகரால் அவர்களின் வருகையின் பின்னர் வெளியிடப்பட்டுள்ள அறிக்கையில் எமது தமிழ் மக்களின் தொடர்ச்சியான பிரச்சினைகளுக்கான தீர்வினை வழங்கக்கூடிய ஆரோக்கியமான விடயங்கள் உள்ளடக்கப்படவில்லை என்பதை இட்டு வருத்தப்படுகின்றோம். அத்துடன் அண்மையில் ஐநா சபையின் இலங்கைக்கான வதிவிட பிரதிநிதியால் ஊடகம் ஒன்றுக்கு வழங்கிய ஊடக நேர்காணல் கூட எமது மக்களின் பிரச்சினைகளுக்கான தீர்விற்குரிய பொறிமுறையாக அமையாத நிலையை நாங்கள் செய்திகள் ஊடாக பார்க்கின்றோம். இலங்கை அரசின் உள்ளக பொறிமுறை ஊடாக தமிழ் மக்களின் பிரச்சினைகளுக்கான தீர்வு அமையப் போவதில்லை. மாறாக சர்வதேச பொறிமுறைகள் ஊடாகவே தமிழ் மக்களுக்கான தீர்வுகள் எட்டப்பட வேண்டும் என்பதை வலியுறுத்தி பல தடவைகள் இலங்கைக்கு உள்ளேயும் சர்வதேசத்திலும் கோரி வருகின்றோம். இந்த நிலையில் ஐநா இலங்கை தொடர்பான பிரச்சினைகளுக்கு உள்ளக பொறிமுறைகள் ஊடாகவே தீர்வினை மேற்கொள்ள வேண்டும் எனும் கருத்தினை தங்களது அறிக்கைகளிலும் ஊடக நேர்காணல்களிலும் குறிப்பிடுவதை நாம் ஏற்றுக்கொள்ளவில்லை. இந்த நிலையில் தமிழ் மக்கள் தங்களுக்கான பிரச்சினைகளுக்குரிய தீர்வு உள்நாட்டு பொறிமுறையை கடந்த சர்வதேச நீதி பொறிமுறையினூடாக கிடைக்க வேண்டும் என்பதை மீள வலியுறுத்தி எதிர்வரும் ஜூலை 26ஆம் தேதி வடக்கு கிழக்கு தழுவிய ரீதியில் பாரிய மக்கள் போராட்டம் ஒன்றினை ஏற்பாடு செய்துள்ளதாகவும் இதில் பாதிக்கப்பட்ட மக்களுடைய பங்களிப்பினையும் கோருகின்றோம் என்றும் குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
வன்னியில் இடம்பெற்ற இறுதி யுத்தத்தின் முடிவில் படையினரிடம் சரணடைந்தவர்களின் பேர் விவரங்களை வெளியிடுவதன் மூலம் காணாமல் போனோரை தேடும் அலுவலகம் தனது ஆணையை நிறைவேற்றுவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காண்பிக்க வேண்டும் என சர்வதேச மன்னிப்பு சபை ஐக்கிய நாடுகள் குழுவுக்கு சமர்ப்பித்துள்ள 22 பக்க அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
ஐக்கிய நாடுகளின் பலவந்தமாக காணாமல் போனோர் தொடர்பான குழுவின் 29வது அமர்வு எதிர்வரும் செப்டம்பர் மாதம் 22ஆம் தேதி முதல் அக்டோபர் 3ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள நிலையிலேயே சர்வதேச மன்னிப்பு சபை தனது அறிக்கையை சமர்ப்பித்து மேற்கண்ட கோரிக்கையை விடுத்துள்ளது. சர்வதேச மன்னிப்பு சபை தனது பரிந்துரையில் மேலும் தெரிவித்திருப்பதாவது, சரணடைந்தவர்களின் பெயர் விவரங்களை வெளியிடுவதன் மூலம் பலவந்தமாக காணாமலாக்கப்படுதலில் தொடர்புடைய படையினர் மற்றும் பிறரிடம் இதுவரை மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகள் தொடர்பான புதுப்பிக்கப்பட்ட தகவல்களை வழங்குவதன் மூலம் காணாமல் போனோர் அலுவலகம் காணாமல் போனோரை தேடுவதற்கான அதன் ஆணையை நிறைவேற்றுவதில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காண்பிப்பதை உறுதிப்படுத்த வேண்டும். மனித புதைக்குழி அகழ்வுகள் தொடர்பில் மிகவும் அவசரமாக காணாமல் போனவர்கள் அலுவலகம் வெளிநாட்டு தொழில்நுட்ப நிபுணத்துவத்தை கேட்டு பெற்றுக் கொள்வதை உறுதிப்படுத்த வேண்டும். காணாமல் போனவர்களின் அலுவலகத்திற்கு வழங்கப்பட்ட ஆணையை நிறைவேற்றுவதில் அந்த அலுவலகம் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை காண்பிக்காதமைக்கு அதன் தலைமைத்துவத்தை பொறுப்புக்கூறலுக்கு உட்படுத்துங்கள். அதன் நடவடிக்கைகள் குறித்து ஒழுங்கமைக்கப்பட்ட மாற்றங்களை மேற்கொள்ளுங்கள். அந்த அலுவலகத்துக்கு நியமிக்கப்படுபவர்கள் திறமைசாலிகள், அர்ப்பணிப்புள்ளவர்கள், சுயாதீனமானவர்களாக விளங்குவதை உறுதி செய்யுங்கள். பல தசாப்தங்களாக பதில்களை கோரும் காணாமல் போனவர்களின் குடும்பங்களின் கோரிக்கைகளை அவசரமாகவும் உண்மையாகவும் கவனத்தில் கொள்ள வேண்டும். காணாமல் போனவர்கள் எங்கிருக்கின்றார்கள் என்பதை தெளிவுபடுத்தாமல், அவர்கள் உள்ள இடத்தை சுயாதீனமாக ஆராயாமல், காணாமல் போனமைக்கான சூழ்நிலைகளை தெரிவிக்காமல், உயிருடன் இல்லை என உறுதிப்படுத்தப்பட்டவர்களின் மனித எச்சங்களை அவர்களின் குடும்பத்தவர்களிடம் வழங்காமல் இது தொடர்பான விடயத்திற்கு அதிகாரிகள் முடிவை காண முயலக்கூடாது. பாதிக்கப்பட்டவர்களின் உண்மை, நீதி மற்றும் இழப்பீட்டிற்கான உரிமைகளுக்கு அதிகாரிகள் முன்னுரிமை வழங்க வேண்டும். அவற்றை மதிக்க வேண்டும். அதற்கு உதவ வேண்டும். நிறுவனத்திற்கும் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் இடையே நிலவும் நம்பிக்கை மற்றும் அறிவு இடைவெளியை குறைக்க இன்னும் பல தொலைநோக்கு பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அமர்வில் ஐநாவின் குழு பலவந்தமாக காணாமல் போதலில் இருந்து அனைத்து நபர்களையும் பாதுகாப்பது தொடர்பான சர்வதேச உடன்படிக்கையின் கீழ் இலங்கை தனது கடப்பாடுகளை எவ்வாறு நிறைவேற்றியுள்ளது என்பது குறித்து ஆராயவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பனை உற்பத்தி பொருட்களை வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்வதனூடாக எமது நாட்டுக்கு பெரும் அந்நிய செலாவணி கிடைக்கப்பெற்று வருகிறது. எதிர்காலத்தில் வெளிநாடுகளுக்கான ஏற்றுமதி பொறிமுறையை இலகுவாக்கும் நடவடிக்கைகளை எடுத்து வருகிறோம். இதனூடாக இடைத்தரகர்களை விட உற்பத்தியாளர்களே அதிக லாபத்தை பெற்றுக் கொள்ள முடியும். அவர்களின் வாழ்வாதாரமும் மேம்படும் என வடக்கு மாகாண ஆளுநர் வேதநாயகன் தெரிவித்துள்ளார்.
வடக்கு மாகாண கூட்டுறவு அபிவிருத்தி திணைக்களம் மற்றும் வடக்கு மாகாண பனை தென்னை வள அபிவிருத்தி கூட்டுறவு சங்கங்கள் இணைந்து நடத்தும் வடக்கு மாகாண பனை எழுச்சி வாரத்தை முன்னிட்டு எங்கள் வாழ்வியலில் பனை எனும் தலைப்பிலான கண்காட்சியை நல்லூர் முத்துரை சந்தையில் உள்ள சங்கிலியன் பூங்காவில் வடக்கு மாகாண ஆளுநர் இன்று செவ்வாய்க்கிழமை காலை ஆரம்பித்து வைத்தார். அதன் பின்னர் ஒவ்வொரு கண்காட்சி கூடங்களையும் ஆளுநர் பார்வையிட்டார். இங்கு பிரதம விருந்தினர் உரையாற்றிய ஆளுநர் மில்க்வைட் கனகராஜா சகல இடங்களிலும் பனை விதைகளை நடுகை செய்து பனையை வளர்த்த ஒருவர், பனைகள் இல்லாத தேசம் இருக்கக்கூடாது என்பதற்காக அரும்பாடுபட்டவர். அவரின் நினைவு நாள் இந்த பனை வாரத்தின் ஆரம்ப நாளாக உள்ளது என்றும் கூறியுள்ளார்.
விடுதலை நீ தந்து தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை நோக்கிய பயணத்தில் இணையுங்கள் என பொத்துவில் தொடக்கம் பொலிகண்டி அமைப்பின் ஏற்பாட்டாளர் தவ திரு வேலன் சுவாமி வேண்டுகோள் விடுத்துள்ளார்.
அவர் மேலும் தெரிவித்திருப்பதாவது, குரலற்றவர்களின் குரல் அமைப்பின் ஏற்பாட்டில் தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலை நோக்கிய பயணம் தொடர்ந்து கொண்டிருக்கின்றது. ஏற்கனவே ஆரம்பிக்கப்பட்ட விடுதலை விருட்சம் என்கின்ற தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை நோக்கியும் தமிழினத்தின் விடுதலையை நோக்கியதுமான அந்த பயணம் இன்று விடுதலை விருட்சத்துக்கு நீர் வழங்கி அனைவரும் பேராதரவு கொடுத்து விடுதலை மரத்தை வளர்த்தெடுக்க வேண்டும். விடுதலைக்காக நாங்கள் அனைவரும் எங்களை அர்ப்பணிக்கும் போதுதான் அது சாத்தியமாகும். தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையாக இருக்கட்டும், தமிழ் மக்களினுடைய விடுதலையாக இருக்கட்டும், எங்கள் இனத்திற்காக எங்களை நாங்கள் அர்ப்பணிப்பதற்கான அடையாளமாக இந்த விடுதலை விருட்சம் தமிழர் தாயகத்தின் 8 மாவட்டங்களிலும் நாட்டப்பட இருக்கின்றது. அந்த விடுதலை விருட்சங்களுக்கு நீரூற்றி வளர வேண்டிய அடிப்படை உணர்வை இந்த விடுதலை நீர் வழங்குதல் எடுத்துக்காட்ட இருக்கின்றது. கிட்டு பூங்காவில் 24, 25 திகதிகளில் நடைபெறவிருக்கின்ற இந்த விடுதலையை நோக்கிய போராட்டத்திலே அனைத்து உறவுகளும் கலந்து கொள்ளும் விதத்திலும் ஊர்தியொன்று ஒவ்வொரு பிரதேசமாக வலம் வர இருக்கின்றது. அந்த ஊர்திக்கு அந்த பிரதேசங்களில் இருக்கின்ற மக்கள் பேராதரவை வழங்கி விடுதலை நீரை வழங்கி அந்த விடுதலை நீர் சேகரிக்கப்பட்டு தாயகத்தின் 8 மாவட்டங்களிலும் நாட்டப்படுகின்ற விடுதலை விருட்சங்களுக்கு வழங்கப்பட இருக்கின்றது. ஆகவே தமிழர்களாக நாங்கள் அனைவரும் ஒன்றிணைந்து எமது உறவுகளின் விடுதலைக்காகவும் இனத்தினதும் தேசத்தினதும் விடுதலைக்காகவும் ஒன்றுபடுவதற்கான முயற்சியை குரலற்றவர்களின் குரல் அமைப்பு ஏற்படுத்தியுள்ளது. ஆகவே எமது உறவுகள் பெருமளவிலே திரண்டு இதற்கு ஆதரவு வழங்க வேண்டும். விடுதலை நீரை வழங்கி ஆதரவு செய்ய வேண்டும். 24, 25 திகதிகளில் கிட்டு பூங்காவுக்கு வருவதனூடாக அங்கு பெரிய மக்கள் எழுச்சியை ஏற்படுத்துவதனூடாக எமது தமிழ் அரசியல் கைதிகளின் விடுதலையை நாங்கள் சாத்தியமாக்கி தொடர்ந்தும் இனத்தின் விடுதலையை நோக்கி பயணிக்க முடியும் என்றனர்.
மகர சிறைச்சாலை வளவில் காணப்படும் பள்ளிவாசலை மீண்டும் திறக்க அனுமதிக்கப்படக்கூடாது என நீதி சிறைச்சாலை மற்றும் தேசிய ஒருமைப்பாட்டு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தில் இன்று இடம்பெற்ற வாய்மூல விடைக்கான வினா நேரத்தில் ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் எம்பியான மரிக்கார் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கும் போது அவர் இந்த விடயத்தை கூறியுள்ளார். மகர சிறைச்சாலை வளவில் காணப்படும் பள்ளிவாசலுக்கு வெளியார் வருவதனால் பாதுகாப்பு அச்சுறுத்தல் ஏற்படுகின்றது. எனவே அந்த பள்ளிவாசலை மீண்டும் திறக்க அனுமதிக்க கூடாது. மகர சிறைச்சாலை வளவில் காணப்பட்ட பள்ளிவாசல் சிறைச்சாலைகள் திணைக்களத்தின் உரிய அனுமதி பெறப்படாமல் பதிவு செய்யப்பட்டுள்ளது. அத்துடன் சட்டவிரோதமான பாதைகளூடாக வெளியாட்கள் பலரும் பள்ளிவாசலுக்குள் நுழைந்தனர். இதன்போது சிறையில் இருப்பவர்களுக்கு செல்போன்கள், போதைப் பொருட்கள் போன்றவை வீசப்பட்டன. அதே நேரம் இஸ்லாமியர் ஒருவர் இறக்கும் போதும் விவாக நிகழ்வுகளின் போதும் பலர் இந்த பள்ளிவாசலுக்கு வந்தனர். இதனால் அதிகாரிகள் கைதிகளினதும் பாதுகாப்புக்கு பெரும் அச்சுறுத்தல் ஏற்பட்டது. அதனால்தான் அப்போதைய சிறைச்சாலை அத்தியட்சகரினால் பள்ளிவாசல் மூடப்பட்டது. இந்த பள்ளிவாசலை மீண்டும் திறந்தால் அதே பாதுகாப்பு அச்சுறுத்தல்கள் மீண்டும் ஏற்படும். எனவே பள்ளிவாசலை மீண்டும் திறக்க அனுமதிக்க முடியாது என்பதை சிறைச்சாலை அத்தியட்சகர் கடந்த 2013ஆம் ஆண்டிலேயே கடிதம் ஒன்றின் மூலமாக அறிவித்துள்ளார். அத்துடன் குறித்த பள்ளிவாசலில் பயன்படுத்தப்படும் மின்சாரம், குடிநீர் போன்றவற்றுக்கான சிறைச்சாலைகள் திணைக்களத்தினூடாகவே கட்டணம் செலுத்தப்பட்டது. அதன் காரணமாகவே எந்த ஒரு காரணத்துக்காகவும் குறித்த பள்ளிவாசலை மீண்டும் திறக்க அனுமதிக்க முடியாது. அதேவேளை சிறைச்சாலைக்கு சொந்தமான 5 பர்ச்சஸ் காணி அங்கு உள்ளது. தேவையானால் பாதுகாப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படாதவாறு அந்த காணியை வழங்க நடவடிக்கை எடுப்போமானால் மகர சிறைச்சாலை வளவினுள் காணப்படும் பள்ளிவாசலை மீண்டும் திறக்க அனுமதிக்கப்படக்கூடாது என்றும் தெரிவித்துள்ளார். எனினும் குறித்த 5 பர்ச்சஸ் காணி பள்ளியொன்றை நிர்மாணிக்க இடவசதி பற்றாக்குறையாக இருப்பதாக சுட்டிக்காட்டிய எஸ்.எம். மரிகார் MP கூடுதலான இடப்பரப்பொன்றை வழங்குமாறும் அதற்கான கட்டணத்தை செலுத்தி பள்ளிவாசலை நிர்மாணித்துக் கொள்ள முஸ்லிம் தனவந்தர்கள் தயாராக இருப்பதாகவும் வலியுறுத்தினார். எனினும் குறித்த வேண்டுகோள் தொடர்பில் தற்போதைக்கு தன்னால் பதிலளிக்க முடியாமல் இருப்பதாக அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார குறிப்பிட்டார்.
இத்துடன் ஜஃப்னா கேலரியின் இரவு நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. மேலும் செய்திகளை அறிந்து கொள்ள எமது இணையதள பக்கமான www.jaffnagallery.lk என்ற இணையதளத்துடன் இணைந்திருங்கள்.